அடுத்து என்ன செய்யறது? தப்பு உறுதியானால் என்ன செய்யும்? நம்பர் 1 நம்ம என்ன தியானிச்சோம்? கனப்படுத்து ஊழியரை. நம்பர் 2 கவனமாயிரு. நம்பர் 3 கண்டிப்பு, கடிந்து கொள்ளுதல். வசனம் என்ன சொல்லுகிறது? 20வது வசனம்.
மற்றவர்களுக்கு பயமுண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள்.
நல்லா கவனிங்க. யாருக்கு? மூப்பனுக்கு. காதும் காதும் வைத்த மாதிரி போய் பேசுங்கள். அவர் தங்கச்சாவியை வித்துக்கிட்டு இருக்கிறாரு, தங்க செங்கல் திட்டம்னு ஒண்ணு வித்துக்கிட்டு இருக்கிறாரு, ஊரையே ஏமாற்றி கொண்டு இருக்கிறார். அங்க இவங்க என்ன சொல்றாங்க? அப்படியே நேர போய் யாருக்குமே தெரியாம கதவு பூட்டிக்கிட்டு போய் பேச வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். வேதத்தில் இல்லாத மிக ஆபத்தான உபதேசம் இன்றைக்கு பரவி கிடக்கிறது. அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். இது உபதேச ரீதியான பாவத்தை குறித்து சொல்லல, இந்த நாம வாசிச்சது தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனல் லைஃப்ல ஏதாவது தப்பு குறிச்சு ஏதாவது பிராது வந்துச்சுன்னா எல்லாரும் முன்னாடி வச்சு அவரை என்ன செய், கண்டின்னு சொல்றாரு. அப்பதான் மற்றவங்களுக்கு பயம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். இப்படி எல்லாம் இருந்தா இன்னைக்கு சபை நடத்த முடியும்? நீங்களா இருப்பீங்க? என்ன பிரதர் லேட்டா வந்துட்டீங்க, என்ன சிஸ்டர் கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்கன்னு சொன்னாலே அடுத்த நாள் காணாம போயிருவாங்க. இதுல வேதம் என்ன சொல்லுது பாருங்க, கண்டிப்பா என்ன செய், எல்லாருக்கும் முன்னாடி கடிந்து கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி எல்லாருக்கும் முன்னாடி கடிந்து கொள்ளணும்? அங்கு வசனம் சொல்லுது, மற்றவர்களுக்கு பயம் உண்டாகணும். இதுல இன்னொரு விஷயம் அடங்கி இருக்கு. அதையும் மீறி அந்த மூப்பன் தாழ்மையாக இருந்து அங்கு மனம் திரும்பி இருந்தார்னு சொன்னா உண்மையிலே அவர் கர்த்தரால் மனம் திரும்பக்கூடிய ஒருவர். கர்த்தர் அவரை நிச்சயமா வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பானவர்களே, நம்மை நாம் தாழ்த்தணும். அடுத்தவங்க முன்னாடி எங்களை திட்டி விட்டார்கள் அப்படிங்கிற அந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாது. நம்ம பிள்ளைகளை எல்லாரும் முன்னாடியும் திட்ட சொல்லி நான் சொல்லலை, கொஞ்சம் நல்லா யோசிங்க. அப்படி நம்ம செய்யக்கூடாது. ஒருவேளை ஏதாவது ஒரு சூழலிலே மற்றவர்களுக்கு முன்பதாக அவர்களை திட்டக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அவர்கள் அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அதை நீங்க உருவாக்கணும். இந்த மனிதனுடைய எண்ணம் என்ன தெரியுங்களா? எதையுமே அந்தரங்கத்துல வச்சுக்கிறது. 4 அடி கூட அடி மிதி வாங்கி கொள்ளுவேன், ஆனா அவங்க முன்னாடி மட்டும் என்னது பண்ணது தப்பு, கேவலமான காரியங்கள், ஆனா அது அடுத்தவங்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது. இன்னுமே அந்த சுயம் என்ன செய்யவில்லை, மாறவில்லை. நம்ம அடுத்தவங்க முன்னாடி கண்டிக்கணுங்கிறத ஊக்கப்படுத்தல. ஆனால் என் மனது பக்குவப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு முன்பதாக பாவம் செய்தவர்களை கடிந்து கொள் என்று சொல்லும் பொழுது ஏன் தேவன் அதை வெளியரங்கமாக்க மாட்டாரா? நாம செய்யக்கூடிய பாவத்தை மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்த தேவனுக்கு ஒரு செகண்ட் போதாதா? நம்மளுடைய மனநிலைமை எப்படி இருக்கணும்னா, தப்பு செய்து விட்டால் அதனால மற்றவர்களுக்கு முன்பதாக நான் கடிந்து கொள்ளப்பட்டாலும் கூட நான் தாழ்மையா இருக்கணுங்கிற எண்ணம் வேணும். ஸோ எச்சரிக்கை. ஆகவேதான் தீமோத்தேயுக்கு இன்னொரு ஒரு வார்த்தையும் அவர் அறிவுறுத்துகிறார். என்ன சொல்லுகிறார்னா 22வது வசனத்தை பாருங்க.
ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வையாதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கும் உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள்.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா உங்களுக்கு? ஒருவன் மேலும் சீக்கிரமா கைய வைக்காத அப்படிங்கிறதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவ்வளவு சீக்கிரம் சபையில யாரையும் போட்டு அடி வெளுத்து விடாதே அப்படின்னு ஒரு அர்த்தம் வருதா இல்லையா? சரி, அந்த அர்த்தம் சரியா இருக்குமா தப்பா இருக்குமா? என்ன நினைக்கிறீங்க? யாருமே பேச மாட்டீங்க. ஒருவன் மேலும் சீக்கிரம் என்ன பண்ணிடாத, அவ்வளவு சீக்கிரம் கையை வைத்து விடாதே, திருப்பி அவர்கள் அடித்து விட வாய்ப்பு இருக்கிறது, எச்சரிக்கையா இரு. இது வீட்டுல கணவன் மனைவிக்கு சொல்லி இருந்தால் பரவாயில்லை, இது சபையில மூப்பர்களுக்கு அவர் சொல்லுகிறார். ஆக இது அடிக்கிறத பத்தி பேசல, வேற எதை பத்தி பேசுதுன்னு நினைக்கிறீங்க? அதனுடைய இன்னொரு ஒரு மொழிபெயர்ப்பை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். Never be in a hurry about appointing a church leader அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சீக்கிரமா துரிதமா ஒருத்தரை லீடரா என்ன பண்ணிடாத, அப்பாயிண்ட் பண்ணிராதப்பா. அவங்க செய்யற பாவத்துக்கு நீ என்ன பண்ணிராதே, உடன்பட்டு விட. நீ அதுக்கு ஒரு காரணம் சொல்ற. நாம ஏன் சபையில சில பொறுப்புகளை கொடுக்கும்போது பயப்படுகிறோம்? சில இடங்களை சிலரை பேச அனுமதிக்கும் போது பயப்படுகிறோம். உண்மையிலே பயம் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு நாம் உடன்படுகிறோம். ஒருவரை அவர் தகுதி இல்லாமலேயே அவரை கொண்டு போய் என்ன பண்ணிடலாம், லீடரா போட்டு விடலாம். பவுல் சொல்லுகிறார், அவ்வளவு சீக்கிரம் யாரையும் ஏற்படுத்தி விடாதே என்று சொல்லுகிறார். அவங்க என்ன எப்படி இருக்கணும்னா தாழ்மையா இருக்கணும். ஒரு இடரல் வரக்கூடிய சமயத்துல கூட அப்படி நிக்கணும். அவங்கள பத்தி யாராவது ஏதாவது பேசுவாங்க, அந்த இடத்திலும் அவர்கள் தாழ்மையா போகணும். அதான் ஒரு லீடருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி. அது இல்லாம நாம ஏற்படுத்திட முடியாது. ஸோ விசுவாச பிள்ளைகள், உங்களுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்க தாழ்மையா காத்துருங்க. எதுவா இருந்தாலும் சரி, அந்த சபையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருங்க. இந்த விஷயத்துல எது செய்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்கணும். ஒருவரை பொறுப்பில் ஏற்க, அன்னைக்கு தீமோத்தேயை பார்த்து பவுல் சொல்லுகிறார், இந்த வேலையை நீ செய்ப்பான்னு சொன்னா அவர் செய்வார். இந்த வேலையை நீ செய்ய வேண்டான்னு சொன்னாலும் அவர் என்ன பண்ணுவாரு, சரின்னு இருப்பார். அந்த பக்குவத்திற்குள்ளாக நாம் வர வேண்டும். யாரா இருந்தாலும் சரி, பாடல் பாடுகிறதிலிருந்து, இசை வாசிக்கிறதுல இருந்து, அடுத்து என்ன குயிஸ் எடுக்கிறது, நம்ம இதுல நிறைய வேலைகளை நாம செய்து கொண்டிருக்கிறோம். நாம ஏன் எல்லாரையும் மாற்றுகிறோம்? திடீர்னு ஒருத்தரை நாம போடுறோம், திடீர்னு ஒருத்தரை மாத்துறோம். அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் வர வேண்டும். திடீர்னு ஒருத்தர் மியூசிக் வாசித்துக்கிட்டு இருக்கிறாரு, நாளையிலிருந்து நீங்கள் வாசிக்க கூடாது. எவ்வளவு கேவலமாக வாசித்தாலும் நானே வாசித்துக் கொள்கிறேன். ஒருவேளை அவர்கிட்ட போய் நான் சொல்றேன்னு வைங்க, அவர் அதை என்ன செய்யணும், பக்குவமா ஏற்றுக்கொள்ளும். இந்த தாழ்மையை நம்மளால ஏன் கொண்டு வர முடியல? என்னுடைய கேள்வி அதுதான். நிறைய பேர் நம்ம இதுல எனக்கு பிரசங்கம் பண்ண வாய்ப்பு கொடுக்கலன்னு ஒரு சிலர் நம்ம சபையை விட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையா இருந்தது. பிரசங்கம் பண்ண வாய்ப்பு தரவில்லை என்பதற்காக ஒரு சிலர் போயிருக்கிறார்கள். நியாயமா என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? வெயிட் பண்ணணும். ஆண்டவர் தான் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை தருவார். ஒரு ஊழியனுக்கு தெரியும், ஒரு பொறுப்பாளர்களுக்கு தெரியும், யாரை எங்க பயன்படுத்த வேண்டும், எங்கே நிக்க வைக்கணுங்கிறது ஒரு பொறுப்பாளனுக்கு தெரியாதா?
ரொம்ப கவனமா நாம் இருக்கணும். ஸோ விசுவாச பிள்ளைகள், நீ அடுத்து நீங்க ஏதோ ஒரு பொறுப்புல உங்களை வைக்க வேண்டும் என்று சொன்னால் சபையில இருக்கிறவங்க இதை செய்யின்னு சொல்லுவாங்க, செய்வோம். மனமும் வந்து அதை வேணான்னு சொன்னாலும் என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும். Right, okay. நாளைக்கு திரும்ப உங்களையே கூப்பிட்டு செய்ய வைக்கணும். அன்னைக்கு வேணான்னு சொன்னீங்க, எந்த முகத்தை வைத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து செய்ய சொல்லுகிறீர்கள்? யோ, அதே முகத்தை தான் வச்சிருக்கிறேன், இன்னைக்கு செய் நீயே, நாளைக்கு திரும்ப உடனே என்னன்னு செய்வோம்? வேணான்னு சொல்லுவோம். இந்த தாழ்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வையாதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள்.